ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் விஜயோட கடைசி படம் வந்து வெளிவர போகுது அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு செய்தியானது வந்திருக்கு. சிவகார்த்திகேயனுடைய முக்கியமான படம் பராசக்தி இப்போ வந்து ஜனவரி 14 வெளிவர போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து 2 படங்களும் வருது. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இறுதி படம்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் மத்தியில ஏற்கனவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவருக்கு போட்டியா சிவகார்த்திகேயன் படமா, விஜய்க்கு போட்டியா சிவகார்த்திகேயனான்னு சொல்லி இப்போ வெளிவந்த அடுத்த நொடியில இருந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து சிவகார்த்திகேயனை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ எதனால இதை வந்து பண்ணிருப்பாங்கன்னு நிறைய கேள்விகள் வருது சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுக்கு?
சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்க மாட்டார்.
ம்.
சிவகார்த்திகேயனுக்கு தெரியும், ஒரு விஜய் படம், விஜய் இப்போ தான் அவருடைய படத்தில் துப்பாக்கியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு.
ம். ஆமா.
அதனால அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்லாம் கிரியேட் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் விஜய் படத்தோட போட்டி போடணும்னு சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக நினைக்க மாட்டார். அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ஏன்னா விஜய் படத்தோட இப்போ மோதுறது அப்படின்றது ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி வரும்போது நேராக நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போய் விடுற மாதிரி ஆயிரும்.
ஆமா.
அதனால அது சிவகார்த்திகேயன் பண்ண வாய்ப்பு இல்லை. இது ரெண்டு விதமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து பொலிட்டிக்கலாக இதுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு கால்குலேஷன் இருக்க தான் செய்யும், அது தவிர்க்கவே முடியாது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் டான் பிக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்மைலி எமோஜி மாதிரி அவர் ட்வீட் பண்ணியிருந்தார். ரைட்டு, அப்போவே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஜனநாயகனுக்கு எதிராக பராசக்தி வரப்போகுது அப்படின்னு.
ம்.
ஏன் அவங்க பிளான் பண்ணுவாங்க? இப்போ டான் பிக்சர்ஸ் யாருடைய தயாரிப்பு நிறுவனம், அதுக்கு பின்னாடி யார் இருக்கான்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஜனநாயகன் படத்தை விஜய் பிளான் பண்ணுறதுமே வந்து எலெக்ஷன் டைமில் அதை ரிலீஸ் பண்ணால் அவருக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் அதில் இருக்கும், அதை பற்றி மக்கள் பேசுவாங்க, சினிமா மூலமாக போகிறது ஈஸி இல்லையா? அதனால் அப்படி ஒரு பிளானை வச்சு தான் அவர் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தை இந்த வருஷத்துக்குள்ளேயே முதல்ல ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு பிளான் இருந்ததாக சொன்னாங்க. பட் இல்லை படம் வேலைகள்லாம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ரெடி ஆனாலும் கூட Jan 9 பொங்கலுக்கு முன்னாடின்னு பிளான் பண்ணது எலெக்ஷனுக்கு முன்னாடி. அது பொங்கல் ரிலீஸ் இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு எலெக்ஷன் ரிலீஸ் மாதிரி தான் பிளான் பண்ணுறாரு.
ம். ஆமா.
ஸோ அதுக்கு செக் வைக்கணும்ல. ஒரு அரசியல் கலன் வந்துட்டேன்னா ஒரு அரசியல்வாதி எது பண்ணாலும் அதுக்கு கவுண்டராக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. டிஎம்கே ஏதாவது ஒன்று பண்ணால் விஜய் அதுக்கு கவுண்டராக பண்ணுற மாதிரி இதையும் வந்து அவருடைய ஸ்டைல்லையே போயிட்டு அவருக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி ஒரு படம்.
ம்.
அதுவும் இந்த படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்க? சிவகார்த்திகேயனை விஜய் படத்துக்கு எதிராக கொண்டு போகிறாங்கன்னு நான் பார்க்கல. ஜனநாயகன்ல ஒரு அரசியல் ஏதோ இருக்கு. பராசக்தி முழுக்க முழுக்க அரசியல் படம் தான்.
அரசியல் படம் தான்.
ஹிந்தி திணிப்புக்கு எதிரான விஷயங்கள், அதை மையப்படுத்தின ஒரு கதைக்களம் தான் அந்த மொழிப்போர் இதெல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இதையும் அந்த டைம்ல கொண்டு வரும்போது ஒரு டிபேட்டா மாறுச்சுன்னா இதுவா அதுவான்னு பார்க்கும்போது இது ரொம்ப வெயிட்டா நிற்கும் அப்படிங்கிற ஐடியால தான் அதை நிறுத்துறாங்க.
ம். ஆமா. ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வந்தாலே நம்ம மக்கள் வந்து ஒரு எமோஷனலா கனெக்ட் ஆன ஒரு விஷயம். ஹிந்தி தெரியாது போடா அப்படின்றது வந்து இப்ப வரைக்கும் எமோஷனலா வந்து இருக்கிறாங்க. ஸோ ஹிந்தி திணிப்பு அதை பத்தி ஒரு படம் அப்படின்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு வந்து பிடித்தமான ஒரு படமா இருக்கதான் செய்யும். ஆனா இப்போ எம்ஜிஆர் அவர்களை வச்சு அப்படிதான் வந்து விஜய் வந்து சொல்ல போறாரோ? ஏன்னா அவரோட லுக் பாத்தீங்கன்னா வந்து அந்த இது எல்லாம் வச்சு சாட்டையெல்லாம் வச்சுட்டு வராரு.
கையில சாட்டையை வச்சிருந்தாரு. ஆமா ஆமா.
ஸோ அந்த இடத்துல வந்து அவரு இந்த சைடு எம்ஜிஆர் சார்பான அரசியல் பேசக்கூடிய படமா ஜனநாயகனும், இது கலைஞரினுடைய காலகட்டத்துல அவர் திராவிட கழகத்தினுடைய முக்கியமான போராட்டமா கருதப்படக்கூடிய படம், அந்த மாதிரியான ஒரு படம் இது. சோ இந்த மாதிரி அரசியல் டிபேட் நீங்க சொன்ன மாதிரி அரசியலுக்கு ஏத்த மாதிரி இதில் போட்டு கலைஞர் அவர்கள் டேமேஜ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு உள் அர்த்தத்தோட ஏதாவது ஒரு காட்சி வந்தா கூட அதை காம்பன்சேட் பண்ற வகையில பராசக்தி வரணும், அதனாலே வந்து பராசக்தியை வந்து வெளியிடுறாங்களோ அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினும் இருக்கு இதுல.
நிச்சயமா இருக்கும் இல்லையா?
ம்.
பராசக்தி அப்படின்றதே கலைஞர் கதை வசனம் எழுதின படத்தோட டைட்டில்.
ஆமா.
சிவாஜி கணேசன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆக்டருக்கான தொடக்கம் அது. அதனால இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுல அவர் எம்ஜிஆர் மாதிரி சாட்டையை சொல்ற ஒரு போஸ்டர் வந்துச்சு.
ஆமா.
ஸோ தன்னை எம்ஜிஆரா அவர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது திமுக கண்டிப்பா தன்னுடைய ஆயுதம் ஏதோ அதை அவங்க கையில் எடுத்துட்டு வராங்க. அதை கையில் எடுத்துட்டு வந்து நீ சினிமாவில் வந்து சண்டை போட்டோன்னா இந்த சண்டை தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று பிளான் பண்றாங்க.
ம்.
இப்போ பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து யங்ஸ்டர்ஸ் ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்காங்க அப்படின்னா அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, நான் எம்எல்ஏ ஆன புதுசுல முதல் முதல்ல நான் சட்டசபையில் பேசினதே வந்து பஸ் பாஸ் கொண்டு வரணும்னு தான்.
ம்.
இப்போ மாணவர்களுக்கு சிறப்பு பேருந்து விட்டுருக்கோம், அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், பொலிட்டிக்கலாக எப்படி அவங்கள கவர் பண்ணலாம். எடப்பாடி ஆல் பாஸ்ன்னு சொல்றாரு, ஸ்டாலின் பஸ் பாஸே நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்றாரு.
பஸ் பாஸ் ஆகக்கூடாது. மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அதெல்லாம் வந்து சொல்றாங்க.
இதெல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு அரசியல் தான். அந்த வகையில தான் இதையும் பண்றாங்க. ஆனால் சினிமாவா நான் யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா சினிமாவுக்கு இது ரொம்ப நல்ல விஷயம் தான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒரு 1 இயர் இந்த 2024 பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான வசூல் படங்கள் அப்படிங்கிறது அமையலை. சூப்பர் ஸ்டாரோட கூலி வந்துச்சு, வேறு சில நடி குட் பேட் அக்லிலாம் வந்துச்சு, அதெல்லாம் நல்ல கலெக்ஷன் தான். இருந்தாலும் விஜய் மாதிரி ஒரு ஸ்டாருடைய படம் வரும்போது அது பெரிய பிஸ்னஸாக வந்து சினிமாவுக்கு ஹெல்ப் பண்ணும். அது இல்லைன்றது ஒரு வருத்தமாக இன்னைக்கு வந்து சினிமாக்காரங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ரெண்டு படங்கள் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, சுதா கங்குராவோட பண்ணும்போது அந்த பொங்கல் ஹாலிடேஸ்ல, ஆமாம்.
ஆமா. இங்க இந்த சைடு ஹச் வினோத். ம்.
ஸோ அது வந்து சினிமாவுக்கு நல்லது தான். ஒரு பொங்கல் ஹாலிடேஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மக்களுக்கும் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து படங்கள் இல்லாமல் நம்ம ஃபெஸ்டிவல்ஸை கொண்டாடுறதே இல்லை இல்லை, அதனால இது ரெண்டுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா இந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு விதமான கருத்தும் வந்து பார்க்கப்படுது சார். இப்போ விஜயோடைய கலெக்ஷன்னாலே இப்போ ஏற்கனவே நம்ம கூலிக்கெல்லாம் வந்து அவ்வளோ பேர் வந்து கருத்து சொன்னாங்க. ரசிகர்கள் ஒரு கருத்து, விமர்சகர்கள் எல்லாருமே வந்து 1000 கோடி அப்படிலாம் சொன்னாங்க. அதே மாதிரி விஜய் படத்துக்கு ஒரு 1000 கோடி வசூல் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு டேக் வந்துடக்கூடாது, ஒரு மாஸ் கிரியேட் ஆகக்கூடாதுன்னு முட்டுக்கட்டையா வந்து பராசக்தியை ரிலீஸ் பண்றாங்கன்ற கருத்தும் முன்வைக்கப்படுது. ஏன்னா இப்போ ஒரு 1000 தேட்டர் இருக்குன்னா முதல் 5 நாளைக்கு மட்டும்தான் வந்து ஜனநாயகன் வந்து எல்லா இடத்துலயும் ஓடும். அதுக்கப்புறம் பராசக்தி வந்துருச்சுன்னா இதுக்கு பாதி ஸ்கிரீன்ஸ் வந்து ஒதுக்கணும் அப்படின்றப்போ அந்த கலெக்ஷனை வந்து பாதியா குறைக்கிறதுக்கான வேலையும் வந்து நடக்கும். அந்த கலெக்ஷனை வந்து முழுமையா வந்து இப்ப ஜனநாயகன் வந்து எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இதை வந்து வெளியிடுறாங்க. இப்படியும் வந்து சில சினிமா பார்வையில வைக்கக்கூடிய கருத்துக்களும் இப்படிதான் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஜனநாயகன் முழுமையான கடைசியா போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய லம்பா ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துடலாம், ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்துடலாம்னு விஜய் நினைக்கிறாரு. அப்படிலாம் இல்ல, கோட் மாதிரியான கலெக்ஷன் தான் இதுக்கும் அப்படின்ற அந்த ஒரு டேக்லைனை குத்துறதுக்காக தான் திமுக வந்து இதை பண்றாங்க. பின்னாடி இருந்து திமுகவினுடைய அழுத்தத்துல இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல பலிக்காடு ஆக போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் ரொம்ப பரிதாப நிலையில இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் படம் எல்லாம் வர நெருங்க நெருங்க ப்ரமோஷன்ஸ் அது இதுன்னு வர வர ரொம்ப நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக போறாரு. ஜனவரிக்கு இன்னும் காலம் இருக்கு. ஸோ என்ன நிகழ்வு நடந்தாலும் காரணம் சிவகார்த்திகேயன் சொல்றதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி கால்குலேஷன்ஸும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ சிவகார்த்திகேயன் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பாவம் தான். அவர் இப்போவே விஜய் ஃபேன்ஸ் போட்டு அடிக்கிறாங்க, நீ என்ன எங்கள் கையிலே துப்பாக்கி வாங்கி எங்களே சுடுறியா நீ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் என்னன்னா விஜய் படத்துக்கான எதிர்பார்ப்பு இல்லை விஜய் படத்தை பார்க்க போகிற ஆடியன்ஸை வந்து என்ன பண்ணியுமே தடுக்கவே முடியாது. ஏன்னா விஜய்க்கு இருக்கிற கிரேஸ் அந்த மாதிரி, அவருடைய ஃபேன் பேஸ் ரொம்ப பெருசு, அதை வந்து மேட்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் கடைசி படம்ன்ற அந்த எமோஷன் சென்டிமெண்ட்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாரையுமே போய் பார்க்க வச்சிருப்பா விஜய்க்கு கடைசி படமாப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. நீங்கள் சொன்ன ஒரு விஷயமும் நடக்கும். என்னன்னா இப்போ ஸ்க்ரீன்ஸ் வந்து இப்போ விஜய்க்கு மட்டுமே கிடைக்குது அப்படின்னா அது பெரிய ரீச்சாக இருக்கும். இதில் ஒரு பாதி பாதியாக பிரிய போகுது ஒரு 5 நாளுக்கு அப்புறமா அப்படின்னா அதில் ஒரு சின்ன ட்ராப் இருக்கும். ஆனால் அல்டிமேட்டாக என்னன்னா கண்டென்ட் எது நல்லா இருக்கோ அது திருப்பி பிக்கப் ஆகிடும். நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள், அஜித் விஜய் படங்களே ஒரே நாளில் வந்திருக்கு. அதில் எந்த கண்டென்ட் நல்லா இருக்கோ அது பிக்கப் ஆகும், எது சரியில்லையோ ஸ்க்ரீன்ஸ் கம்மியாகும். அதுதான் நேச்சுரல். அதனால அதை மட்டும் பண்ணி ஸ்டாப் பண்ணிட முடியாது. கண்டென்ட் மேட்ரு, அது இல்லாமல் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ரீச்ன்றது ரொம்ப பெருசாக இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் சொன்னதுல 1000 கோடி சொன்னீங்க இல்லையா, ஜனநாயகன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது 1000 கோடிக்கான படம் அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது பியூர்லி தமிழ்நாடை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரி வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து மற்ற ஸ்டேட்ஸில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. மேபி கேரளாவில் ஆகும். ஏன்னா விஜய்க்கு ஃபேன்ஸ் பெரிய பேஸ் இருக்குது, கொஞ்சம் ரிலேட் பண்ணிப்பாங்க இங்கே நடக்கிற விஷயங்களை. ஹிந்திலேயோ இல்லை அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய ஸ்டேட்ஸில் வந்து பெருசாக கனெக்ட் ஆகாதுங்கிறதுனால 1000 க்ரோர்லாம் நம்ம இமேஜின் பண்ண முடியாது.
பட் ஆனா அந்த வரக்கூடிய வசூலை கொஞ்சம் தடுக்கிற வகையில இருக்கலாமோ அப்படின்ற.
அது இருக்கும்ல, அது சொல்லுவாங்கல்ல, ஒன்றும் இல்லைங்க மார்க்கெட் போயிடுச்சு. இப்போ அவர் ஒன்று சொல்றாருல்ல, உச்சத்தில் இருக்கேன் நான், என்னுடைய கெரியரோட பீக்கை விட்டுட்டு வரேன், 250 கோடி விட்டுட்டு வரேன், அதை உடைப்பாங்க. என்னன்னா மார்க்கெட் போயிருச்சுங்க, ஜனநாயகன் பார்த்தீங்கல்ல 2 நாள் கூட தேட்டரில் ஓடல, வசூலே இல்லை, கோட் படம் அளவு கூட இல்லை, அந்த படம் அளவு கூட இல்லை, இந்த படத்தோட அளவு ஏதாவது சின்ன ஹீரோ பேரை சொல்லி அவர் அளவு கூட இல்லை அப்படின்லாம் சொல்லி அவருடைய அந்த இமேஜ் இருக்குல்ல, பெரிய ஹீரோன்ற இமேஜ், அதை உடைக்க பார்ப்பாங்க.
ஓடவே இல்ல.
பட் ஆனால் அது நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்போது அதை ட்ரை பண்ணுவாங்க. பட் எப்படி இருந்தாலும் மினிமம் கேரண்டி இந்த படம், கடைசி படம்ன்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதனால அது ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப சுற்றுப்பயணத்துக்கு வந்து நெருக்கடி, இவ்வளோ நிபந்தனைகள் கொடுத்து நெருக்கடி தராங்க அப்படின்னு சொல்லும் போதே வந்து எல்லா கட்சிக்கும் தான் நெருக்கடி வரும். எல்லாருக்கும் இங்க வந்து ஃப்ரீ பெர்மிஷன்லாம் யாரும் கொடுக்கறது இல்லை, நெருக்கடின்லாம் இதை சொல்ல முடியாது. இது எல்லாமே வரும்னு விஜய் அவர்கள் தெரிஞ்சுதான் அரசியலுக்கு வராரு. அப்படிதான் வந்து படம் இப்போ படத்தை இறுதியா ஒரு படம் வரப்போறதுன்னா அதுக்கு என்னென்ன வழிகள்ல இவர் ஏற்கனவே சினிமாவுல வந்து டைம் டு லீடுன்னு போட்டதுக்கே வந்து அவ்வளவு நெருக்கடி வந்தப்போ இப்போ டைம் டு லீடுன்னு சொல்லி உண்மையா களத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னா இந்த நெருக்கடி எல்லாம் வரும்ன்றது அவருக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ அதுக்கேத்த மாதிரி ஃபேஸ் பண்றதுக்கு விஜய் வந்து தயாரா தான் இருப்பாரு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் காத்துட்டு இருந்திருப்பாரு. ஐ அம் வெயிட்டிங்னு அவர் டயலாக் மாதிரியே அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த கூடிய விஷயம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து நான் யோசிக்கிறேன். ஸோ இது கண்டிப்பா தெரிஞ்சுதானே வரப்போறாரு. ஏன்னா ஏற்கனவே படத்துல ஏற்கனவே நடிச்சிட்டு இருக்கும் போதே அவருக்கு அவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்றப்போ இவ்வளவு தூரம் ஓப்பன் அப்பா சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை பத்தி பேசுறாரு, எல்லா பிரதமரை பத்தி பேசுறாரு, இதெல்லாம் வந்து பேசும்போது அவருடைய படத்துக்கு ஒரு எதிர்ப்பு அப்படின்றது சின்ன அளவு கூட இல்லை அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு வந்துதானே ஆகணும் அப்படின்றதுதான்.
கரெக்டு தான். நீங்க சொல்ற மாதிரி எதிர்ப்பெல்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க. அதுவும் இப்போ பொங்கல் ரிலீஸ் பிளான் பண்றாங்க, சினிமாவில் இவ்வளோ நாளாக இருக்கிறதுனால எந்தெந்த படங்கள் அந்த நேரத்தில் வரும்ன்ற வரையும் அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மைண்ட் செட் வந்த அப்புறம் தான் இந்த ரிலீஸ் டேட்டே லாக் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று விஜய் படம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மாற்றினதே கிடையாது.
ம்.
அந்த டேட்டுக்கு சொன்னால் அந்த டேட்டுக்கு படம் வரும். அந்த அளவுக்கு விஜய் கமிட்டடாக ஒர்க் பண்ணுவார். அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் அப்படி தான் அவர் சூஸ் பண்ணுவார். இந்த படத்துக்கு வேற மாதிரியெல்லாம் சில சிக்கல்கள்லாம் வந்துச்சு. தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் ஒரு பிரச்சனையால கமல் பேசின விஷயத்தினால ரிலீஸ் ஆகலைன்னு சொன்ன உடனே நீங்கள் அதை அங்கே ரிலீஸ் பண்ணலன்னா ஜனநாயகன் நாங்கள் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோன்ற ஒரு பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமா.
ஏன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட வந்துச்சு. எந்த பிரச்சனை வந்தாலும் டேட் அவங்க மாற்ற மாட்டாங்க. ஏன்னா ஒருவேளை தலைவா படத்துக்கு வந்த மாதிரி அந்த படத்தில் ஏதாவது கையை வச்சாங்க அப்படின்னா அது வந்து விஜய்க்கு தான் சாதகமாக மாறும். அதனால 100% நான் சொல்கிறேன், டிஎம்கே வந்து படம் ரிலீஸ் விஷயத்தில் எதையுமே தலையிட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த நேரம் எலெக்ஷன் நெருங்குற நேரமாக இருக்கும், டேட் அனௌன்ஸ் பண்ணுற டைம்.
ம்.
ஏதாவது அவங்க பண்ண தேவையில்லை, வேற யாரோ, ஆமாம், வேற யாரோ பண்ணுறத கூட இவங்க பேரில் வந்து விழும்.
சோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அதனால டிஎம்கே வந்து அந்த தியேட்டரை பிளாக் பண்ணுறதோ இல்லை வேற ஏதாவது குடைச்சல் கொடுக்குறதோ அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. இப்போ படம் ரிலீஸ் ஆனால் ரிலீஸ் ஆகி தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்கள் போய் டச் பண்ணீங்கன்னா அது பெருசாகும், ஃபேன்ஸ் வந்து டென்ஷன் ஆவாங்க, கடைசி படம், அதனால அதை பண்ணவே மாட்டாங்க. ஒரு வகையில் பார்த்தா விஜய் தரப்பு அதை எதிர்பார்த்து கூட பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
நம்ம இந்த டைமில் ரிலீஸ் பண்ணால் இவங்க டச் பண்ணுவாங்க, அதுவே நமக்கு ஒரு பாசிட்டிவாக மாறுன்ற எண்ணம் கூட இருக்கலாம். அதனால அதை பண்ண மாட்டாங்க. இப்போ பாருங்க, போலீஸ் பர்மிஷன் கேட்டு போகிறாங்க. சில விஷயங்கள்லாம் ரூல்ஸ் எல்லாம் வந்து எந்த கட்சி போனாலும் அதுதான். ஆனால் இன்னைக்கு விஜய்க்கு மட்டும் இது நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் கிரியேட் ஆகுது. சில விஷயங்கள் விஜய்க்கு மட்டும் பண்ணியிருக்கலாம், பட் எல்லாமே இவருக்கு வேணும்னே பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதை ஒரு பாலிடிக்ஸா மாறுது இல்லையா? அந்த மாதிரி ஸ்பேஸை கொடுத்துடக்கூடாதுன்னு டிஎம்கே உஷாரா இருக்கும். அப்படி கிடைச்சா சிக்ஸ் அடிக்கலான்னு விஜய் வெயிட் பண்ணுவார்.
இப்போ மதராசி வந்தது. மதராசி வந்தப்போ நம்ம குக் வித் கோமாளி, சின்னத்திரை பிரபலமா இருக்கக்கூடிய பாலா படம் வந்ததுக்கே வந்து நெருக்கடி வருது, என்னோட படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் கிழிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல விஜயுடைய படம், சிவகார்த்திகேயனுடைய படம், அப்படி சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் தான் பாலா படத்தோட போஸ்டர் எல்லாம் கிழிக்கிறாங்கன்ற செய்தி எல்லாம் வந்துச்சு. இப்போ இந்த இடத்த பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய போஸ்டர்ஸை வந்து என்ன ஆகும், அந்த இடத்துல ரசிகர்களுடைய பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்லாம் வந்து அதுக்காக ப்ரிகாஷனரியா செய்ய வேண்டிய ஒரு விஷயங்களும் வந்து இந்த இடத்துல வந்து தியேட்டர் ஓனர்ஸ்க்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கணும். ஏன்னா முன்னாடியே வந்து ஜனநாயகன் படம் வருது. ஏன்னா விஜய் படம் சும்மா வந்தாலே வந்து ஒரு ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணதுக்கே வந்து எங்க ஊர்ல எல்லாம் வந்துட்டு சீட்டாவே வந்து பெட் மாதிரி ஆக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்குலாம் வந்துட்டு கரெக்டா சிவகார்த்திகேயன் படமும் அந்த அடுத்த ஸ்கிரீன்ல ஓடினா கூட ஏதாவது ஒரு இதா ம்
ஆனால் அப்படி மாறாது. ஏன்னா இப்போ விஜய் ஃபேன்ஸோடைய ஏஜ், அவங்களுடைய மாஸ் கேதரிங் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்
சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் வந்து அப்படி கிடையாது, இப்போதான் வளர்ந்து வராரு அவர்.
ம்
அதனால அப்படி ரெண்டு பேருக்குள்ள இல்லை சிவகார்த்திகேயன் பேனர் இவங்களுக்கும் அப்படி ஒரு வெஞ்சன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
கிரியேட் ஆகாது. ஓகே.
இவங்க கோவம் எல்லாம் டிஎம்கே மேல இருக்கணும்னு தான் விஜய் ஆசைப்படுவார்.
ம்.
அது சிவகார்த்திகேயன் மேல போச்சு அப்படின்னா அது தேவையில்லாம சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் கம்மியா கூட இருக்கட்டும் விஜய் பண்ண
ஆனா அதை அனலைஸ் பண்ணி கரெக்டா இப்போ வந்து என்ன எங்க தலைவர் படம் வரத்துக்கு நீங்க வரீங்க அப்படின்றது சிவகார்த்திகேயன் முகம் தான் முதல்ல தெரியுமே தவிர அப்புறம் தான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் அதெல்லாம் வருவாங்க இல்லையா சார்?
இல்ல. அது என்னன்னா இனி வர நாட்கள்ல வந்து இவங்க கட்சிக்காரங்க வந்து அதை ஒரு நெரேட்டிவா மாத்திடுவாங்க.
இல்லையா? ம்.
அதாவது டிஎம்கே திட்டமிட்டு இப்படி பண்ணுதுன்னு சொல்லி அந்த கோவத்தை அங்க மாத்துவாங்க. பொலிட்டிக்கலா அந்த கோவம் டிஎம்கே மேல, ஆமா, டிஎம்கே மேல அந்த கோபம் போனாதான் அது விஜய்க்கு நல்லது.
நாட்கள் நிறைய இருக்கிறதுனால ஓகே.
சிவகார்த்திகேயன் மேல போச்சுன்னா அதனால ஒண்ணுமே இல்லை, விஜய்க்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, தேவையில்லாத கெட்ட பேர் வரும்.
ஆமா.
ஏன்னா விஜய் மேல எப்படி விஜய்க்கு வந்து ஒரு நம்ம வீட்டு பையன் அந்த இமேஜ் இருக்கோ, சிவகார்த்திகேயனுக்கும் அது இருக்கு. தேவையில்லாம இவங்க போய் அங்க சீன்னாங்க அப்படின்னா என்னப்பா அவன் அந்த பையன் இப்பதான் படம் நடிச்சு மேல வந்துட்டு இருக்கான், இவரே படத்துல இப்படிலாம் பண்ணிட்டு தேவையில்லாம பண்றாங்கப்பான்னு விஜய்க்கு கெட்ட பேர் ஆயிரும்.
விஜய்க்கு ஓகே.
ஸோ அதனால அதை பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க கோவம் முழுக்க முழுக்க அவர் சொன்னார்ல டிவிகே வர்சஸ் டிஎம்கே, அப்படிதான் இதுலயும் இருக்கணும், இந்த ஃபைட்லயும் அதான் இருக்கணும்னு நினைப்பாங்க.
அந்த மாதிரி மாறிடும். அப்போ ஓகே. ஆனா அதே மாதிரி இப்போ சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா மதராசி படத்தோட ஆடியோ லான்ச்லயே வந்து சொல்லிட்டாரு. அதாவது துப்பாக்கியை கொடுத்தாலுமே அவரு மாஸ் தான், அவரோட ஹீரோ, அவர் மாசான ஃபேன் பேஸ் அவருக்கு தான் இருக்கு, நான் அதுக்கெல்லாம் ஈக்குவலே கிடையாது அப்படின்ற மாதிரி அவரே வந்து சொல்லிட்டாரு. ஸோ முன்னாடி இவர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் ஜனவரி 14 நம்மளுடைய அடுத்த படம் பராசக்தி ரிலீஸ் ஆக போறதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஆமா
அதனாலதான் முன்கூட்டியே வந்து வேறொரு படத்தோட ஆடியோ லான்ச்லயே வந்து அதெல்லாம் வந்து சொல்லி விஜய் ஃபேன்ஸ் வந்து முன்னாடியே வந்து கூல் பண்றாரோ அப்படின்ற ஒரு தோற்றமும் இருக்கு.
கண்டிப்பா அதை அவர் பண்ணணும்ல. ஏன்னா அவருக்கு வந்து இப்ப இந்த ஒரு படம் இல்லை, இதுக்கடுத்து தொடர்ந்து பண்ண போறாரு. அடுத்த படத்துக்கு விஜய் ஃபேன்ஸும் அவர் படத்தை வந்து பார்த்தாதான் அவர் எதிர்பார்க்குற கலெக்ஷன் கிடைக்கும். அதனால எந்த வகையிலையும் சிவகார்த்திகேயன் விஜய் ரசிகர்களை இல்லை எந்த ரசிகர்களையுமே அவர் எந்த ஸ்டேஜ்லையுமே வந்து ஒரு ஹீரோ பத்தி பேசினா உடனே அவர் எல்லார பத்தியும் பேசிடுவார். கவனிச்சிங்கன்னா
ஆமா ஆமா, இப்பவும் அப்படிதான் பேசினாரு. சூர்யா ஃபேன்ஸ், கமல் ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
விடவே மாட்டார். யாருக்கெல்லாம் ஃபேன் பேஸ் இருக்கோ அத்தனை பேருடைய ரசிகர்களும் தனக்கு வேணும்னு நினைக்கிற இடத்துல தான் சிவகார்த்திகேயன் இருக்காரு. ஸோ இந்த படத்துலையும் அவர் அப்படிலாம் நினைக்க மாட்டார். அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், இது வேற மாதிரி ஒரு கேம், தேவையில்லாம நம்ம போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்றது தான் இருக்குமே தவிர
நல்ல ப்ரொடக்ஷன், பெரிய ப்ரொடக்ஷன் நினைச்சு போயிருப்பாரு. ஆனா கடைசியில இப்படி ஒரு சிக்கல் வந்து அவருக்கு.
இருக்கு. அதுல ஆனா சின்ன ஒரு பூஸ்டும் கிடைக்குது இல்ல, விஜயோட நீங்க மோதுறீங்க, யாரோட நீங்க மோதுறீங்கன்றதை பொறுத்து தான் நீங்க எப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் எப்பவுமே பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்ற மாதிரி இதுலயும் அவருக்கு வந்து இருந்திருக்கு.
ஆமா.
ஸோ படம் வந்து ஜனவரி 9, 14 வரப்போது. ஒரு ஜனவரி மாசம் வந்து சினிமா லவர்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்க போகுது. அதே மாதிரி அரசியல்லையும் ஒரு கண்டிப்பா ஒரு பெரிய விவாத பொருளாகவும் பேசும் பொருளாகவும் கண்டிப்பா இந்த விஷயம் வந்து இருக்கும். படத்தினுடைய விமர்சனங்களும் அப்படிதான் இருக்க போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் எந்த மாதிரி வரப்போகுது. இன்னும் நிறைய டைம் பீரியட் இருக்கிறதுனால அதுக்கு அடுத்தது ஆரம்பிச்சிருவாங்க, தவெக தரப்புல இருந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ என்ன சொல்ல போறாங்க, படம் எப்படி இருக்க போகுது, படத்துக்கு வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் என்ன இருக்க போகுது, எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.